உள்ள இருக்கு. திருமுறை கோயில். இது வந்து அம்பாளுடைய முக்கியமான நூல்கள் எல்லாம். துர்க்கையை பற்றி, லக்ஷ்மி, அதாவது மகா துர்க்கை, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, இது எல்லாமே அம்பாள் தான். இங்கே தேரோட்டம் நடக்கு. எல்லாரும் தேர் இழுத்துட்டு வராங்க. இவங்க விளக்கு பிடிச்சிருக்காங்க. பூம்பூ மாடு வருது. இந்த வாத்தியம் இசைக்காங்க. இந்த பக்கம் ராவணனுக்கும் அகத்தியருக்கும் இசை போட்டி அது நடக்கு. அங்கே அசுரர்கள், இங்கே முனிவர்கள், நடுவில் தேவர்கள். இது ராவணனோட தர்பாரு. அவன் ஆஞ்சநேயருக்கு ஆசனம் கொடுக்கல, அவர் தன்னுடைய வாலையே ஆசனமாக்கி உட்கார்றது. இது கடோத்கஜன் அவன் சாப்பிட்ற ஐட்டம். அப்புறம் இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்கள். திருவை, உரலு, உலக்க, அம்மியும் குழவியும், ஆட்டுக்கல், சொலவு புடைக்கிறதுக்கு, இது சாமான் எடுத்து வச்சுக்கிறதுக்கு.
ஜாமான்லாம் தூக்கி வச்சிருக்காங்க. இல்ல, பூர்வீக ஜாமான்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க.
அடுத்து இந்த பக்கம் விவசாயம். இவங்க உழைக்கலைன்னா நமக்கு சுவாமிக்கும் நம்மளால நைவேத்தியம் வைக்க முடியாது, நம்மளும் சாப்பிட முடியாது. அதுக்காக நன்றியோட அவங்கள வச்சிருக்கோம். இதுவும் குழந்தைகளுக்காக பார்க்கு தான்.
இல்ல, அவங்க அப்படி வச்சிருக்காங்க.
ஒரு மரம் ஏறியும் அவருடைய மனைவியும் இருக்கிற மாதிரியும். அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் வந்து இப்படி தண்ணி எடுப்பாங்க, அதனால இடுப்புல பலம் இருந்தது. இந்த காலத்துல அதெல்லாம் எடுக்கிறது இல்லை, அதனால எல்லாருக்கும் இடுப்புல பலமும் இல்லை. அப்புறம் இது என்னுடைய பேரனோட கொலு. இதுவும் அவன் வச்சதுதான். இதுல பூரா மரப்பாச்சி பொம்மைகள். ஒரு கணவனும் மனைவியும் மாதிரி, ருத்ரனும் ரௌத்ரியும் மாதிரி, பார்வதி பரமசிவன். அப்புறம் இதுல ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே அவங்கவுங்க தேவியோட இருக்கிற மாதிரி. கல்யாணம், மாப்பிள்ளையும் பொண்ணும் அந்த இருக்காங்க. கல்யாணத்துக்கு வந்தவங்கெல்லாம் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இதுவும் ஒரு பாலாம்பிகா தான்.
பொங்கல் வைப்போம்.
ஆன் பண்ணிட்டேன்.
நவராத்திரிக்கு வியாபாரம் நடக்கணும் இல்லையா, அதனால எல்லாரும் கடை போட்டிருக்காங்க.
தனியா பழங்கள், அதெல்லாம் அந்த காலத்து பழங்களாமா? குட்டி குட்டியா இருக்கு.
ஆமா ஆமா, பழம் காய்கறி தனியா, அதுக்கப்புறம் விளக்கு தனியா, எவர் சில்வர் பாத்திரம் தனியா, மண் பாத்திரம் தனியா, பீங்கான் பாத்திரம் தனியா, மர ஜாமான் தனியா, மாக்கல்ல செஞ்சது தனியா. இன்னைக்கு உள்ள ட்ரெண்டு எல்லாருக்கும் பிளாஸ்டிக் தான் பிடிக்குது, அதுவும் இருக்குது. சரி, அடுத்து.